திருப்புவனத்துல அஜித் குமார் அப்படின்ற இருபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் காவல்துறையால பச்சை படுகொலை செய்யப்பட்டு ரத்தம் இன்னும் காயல. அதற்குள்ளாக சென்னை போரூர்ல இதே மாதிரி மீண்டும் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது. காவல்துறை மிக கொடூர மிருகவதையான ஒரு தாக்குதலை ஒரு இளைஞர் மேல நடத்தி இருக்குது. சண்முகப்பிரியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபர், அவரை வந்து இன்னைக்கு வந்து உடல் முழுக்க அடிச்சு, கையில காயம், தலையில காயம், கண்ணுல காயம், ஆஹ் தொட்டை முழுக்க கால் முழுக்க காயம் அப்படின்னு பைப்பால அடிச்சு வெளுத்து இருக்கிறாங்க, நொறுக்கி இருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை. இந்த செய்தியை வெளியே வரக்கூடாது அப்படின்னு அவ்வளவிற்கு ஊடகங்களை மிரட்டி இருக்கிறார்கள், ஊடக ரிப்போர்ட்டர்களை மிரட்டி இருக்கிறாங்க. இது இது போக இவர் அடிபட்டதற்கு பிறகாக, இந்த சண்முகன் அடிபட்டதற்கு பிறகாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக செஞ்சிருக்கிறாரு. மருத்துவம் கூட பார்க்காமல் அவரை வந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்குது. இந்த சம்பவம் இதுவரைக்கும் வெளிவராமல் இருக்கிறது. நமக்கு அதற்குண்டான தகவல்கள் அனைத்தும் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. மருத்துவ பரிசோதனையிலிருந்து மற்ற எல்லா காயங்கள் உட்பட அத்தனையும் நம்ம கையில வந்து இருக்குது. அது குறித்து தான் விரிவாக இந்த பதிவுல நம்ம பேச இருக்கிறோம். Shanmuga Priyan son of Rajendran, number ஒன்னு பார் ரெண்டு பி வசந்தம் நகர், ரெண்டாவது தெரு, ஐயப்பந்தாங்கல், சென்னை அப்படின்ற இந்த அட்ரஸ்ல வசிக்கக்கூடிய முப்பத்தி ஏழு வயது வயது மதிக்கத்தக்க இந்த சண்முக பிரியன் அவருடைய மனைவி, இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு புகார் கொடுக்கறதுக்காக ஐயப்பந்தாங்கல் இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டாம் தேதி காலையில போறாங்க. என்ன புகார் அப்படின்னா, இவங்களுடைய மனைவியினுடைய நண்பர், ஆண் நண்பர் வந்து ஒருத்தங்க இருக்கா, அவர் மேலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போறாங்க. இப்படி போனா என்ன செய்யணும்? ஒரு போலீஸ் ஸ்டேஷனு ஒரு வாங்கிட்டு ஒரு சிஎஸ்ஆர் கொடு, கொடுக்கலன்னா காலையில வான்னு சொல்லி விடு, இதுதானே செய்யணும். அவங்க மனைவியை வந்து ரொம்ப நேரமா அலக்கழித்து விட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க போங்க அப்படின்னு மனைவியை மட்டும் அனுப்பிட்டு இவருடைய வண்டியினுடைய பிளக்கை வந்து பிடுங்கி இருக்கிறாங்க. பைக்கினுடைய பிளக்கை பிடுங்கி இருக்கிறாங்க. பிடுங்கிட்டு ரொம்ப வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க. இவர் ஒரே ஒரு கேள்வி அது கேட்டிருக்கிறாரு. அந்த ஒரு கேள்விக்காகத்தான் உடல் முழுக்க எலும்பு நொறுக்கக்கூடிய அளவிற்கு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, நான் என் ஒய்ஃபோட வந்து இந்த மாதிரி என் குடும்ப கஷ்டத்தை சொல்றேன், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கூட எடுக்க மாட்டீங்க, இதே மாதிரி உங்க குடும்பத்துக்கு நடந்துச்சு அப்படின்னா நீங்க இப்படிதான் பண்ணுவீங்களா, இப்படி பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இந்த ஒரு கேள்வி அங்கிருந்த காவலர்களை ஆத்திரமூட்டி இருக்கிறது. எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே துரத்தி துரத்தி நாயை அடிப்பது போல் அடிச்சிருக்கிறாங்க. அவர் பேசுனது, அதாவது சண்முகப்பிரியன் அவர் பேசின ஆடியோவை நீங்க கேளுங்க.
இல்லை, நான் எனக்கு ஒய்ஃபும் நானும் இன்னொருத்தருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்தேன் சார். நாங்கள் அங்கே போயிருக்கும்போது இப்போ எடுக்க முடியாது கேஸ், நைட் அன்டைமில் வந்துருக்கீங்கன்னு சொன்னாங்க. அவங்க வேறு மாதிரி ஏதோ எழுதி ஒரு மாதிரி கொடுத்தாங்க. சொன்னாங்க எங்கள் ஒய்ஃப் கிட்ட சண்டை போடணும், அவங்க பயந்துன்னு இல்லை சார் எனக்கு எங்கள் வீட்டுக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா அவங்க ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிட்டாங்க சார். ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிச்சோன்னா என் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், வண்டியோட ப்ளக்கு பிடிங்கி விட்டுருந்தாங்க சார்.
ம்.
சார் ஏன் சார் இந்த மாதிரி ப்ளக்கெல்லாம் பிடிங்கி விட்டு போகிறீங்க? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் இது மாதிரி தான் பண்ணி அந்த உங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ரெண்டு பேர் வந்து பழுப்பு கட்டை வச்சு அடிச்சாங்க.
ம்.
ம் உங்களுக்கு எங்கெங்க காயம் ஏற்பட்டிருக்கு சார்?
உடம்பு ஃபுல்லாக இருக்குது.
எத்தனை இடத்துல இருக்கு சார் இந்த மாதிரி?
இல்லை சொல்ல முடியல சார், நிறைய இடத்துல இருக்கு சார், உடம்பு ஃபுல்லாக.
ரெண்டாம் தேதி காலையில ஒன்றரை மணிக்கு இந்த சம்பவம் வந்து எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே நடக்குது. அதிகாலை நேரத்துல ஆட்கள் யாரும் இல்லை அப்படின்றதுனால சர்வசாதாரணமாக ரோட்ல வச்சு அடிச்சு வெளுத்திருக்கிறாங்க. இப்ப இதற்கு பிறகாக இவர் வந்து அங்கிருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல அடி வாங்கிட்டு என்ன பண்ணிருக்காரு, வீட்டுக்கு வந்துட்டார். வந்தா உடம்பு முழுக்க வலி தாங்க முடியல. இவராகவே வண்டியை பிடித்து கொண்டு கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கேஎம்சி கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகியிருக்கிறாரு. அட்மிட் ஆனதுக்கான ரிப்போர்ட், ஏஆர் ரிப்போர்ட் இது. ஏஆர் நம்பர் முப்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு எழுநூத்தி எட்டு, நேரம் காலை பத்து நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ இந்த ரிப்போர்ட்டை படிக்கும் போது நமக்கு வந்து அவ்வளவு ஆத்திரங்கள் வருது. நீங்க பாருங்க என்ன போடுறாங்க இதுல. எஸ்ஓசி, அதாவது சம்பவம், சீன் ஆஃப் கிரைம், நடந்த சம்பவம் நடந்த இடம், outside Iyyappanthangal police station, Iyyappanthangal police station, அதாவது எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே என்ன நடந்திருக்குது? Assault by two unknown persons using pipe on two seven twenty twenty five at one thirty A M. இவருக்கு வந்து என்னென்ன காயங்கள் இதன் மூலியமாக ஏற்பட்டிருக்குது அப்படின்னா, கண் சவ்வு ரத்த கசிவு, முதுகு தோள்பட்டை எலும்பில் காயம், இடது கையில வீக்கம், வலது கையில் காயம். நீங்க அந்த புகைப்படங்களை நான் காட்டுறேன், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கையில வந்து இப்ப நம்ம இப்படி காமிச்சோம் வைங்களேன், அந்த நரம்பெல்லாம் தெரியும் நமக்கு. ஆனா போலீஸ் இந்த இடத்துல அந்த நரம்புல லத்தியால அடிச்ச அடியில இந்த கை வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வீங்கி இருக்குது. அந்த வீக்கத்தை அப்படி அந்த வீக்கத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல்கள் இந்த கையில விழுந்திருக்குது அப்படின்னு. இது போக தொடை பகுதிகளில் இங்க இங்க அப்படின்னு பல இடங்கள்ல அடி விழுந்திருக்குது. இந்த புகைப்படங்கள் அவரே எடுத்ததுனால ஒரு அளவுக்கு மேல அவரால் எடுக்க முடியல. இந்த சம்பவம் வந்து நடந்துருச்சா? இப்போ காலையில என்ன செய்யறாங்க, இந்த மருத்துவர் என்ன பண்றாரு, மருத்துவ சீட்டு, மருந்து சீட்டு எழுதி கொடுக்குறாரு. அந்த சீட்டு இந்த இருக்குது. அதே மாதிரி இது டாக்டருடைய அவருடைய ஓன் ஹேண்ட் ரைட்டிங்ல எழுதின இந்த சீட்டு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, உடம்பு முழுமைக்கு இவ்வளவு அடிபட்டு இருக்குது, தோள்பட்டையில் அடிபட்டு இருக்குது, எலும்புகள் அடி வாங்கி இருக்குது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எக்ஸ்ரே எடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்த எக்ஸ்ரே உடைய பிரிஸ்கிரிப்ஷன் இது. இந்த மருத்துவ பரிசோதனை போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில கீழ்ப்பாக்கம் கேஎம்சியில இருக்கக்கூடிய IS உளவுத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்க அடிச்சு உங்களால காயம்பட்ட இந்த சண்முக பிரியன் என்ன பண்றாரு, இங்க வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இது போச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகும் அப்படின்னு ஒரு உளவு தகவலை வந்து கொடுக்குறாங்க. இதனுடைய வெளிப்பாடாக என்ன பண்றாங்க அப்படின்னா, எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு வண்டி ஜீப், போலீஸ் ஜீப் எடுத்து கொண்டு போய் ரெண்டு மூணு காவலர்கள் மருத்துவ பரிசோதனையில இருந்த கேஎம்சியில அட்மிட் ஆகி இருந்த இந்த சண்முக பிரியனை தூக்கிட்டு வந்துட்டாங்க மருத்துவமனையில இருந்து. எவ்வளவு கொடூர புத்தி! அடிச்சது பெரிய தப்பு, அந்த அடிச்சதும் இல்லாம நீங்க தான் கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்திருக்கணும், அதே செய்யல. அவரா போய் மருத்துவமனையில சேர்றாரு. வைத்தியம் பார்த்து டாக்டர் எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காகவும் மற்ற மருத்துவ பரிசோதனைக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு நோயாளியை, மருத்துவ உள்நோயாளி என்ன பண்றாங்க அப்படின்னா, வண்டி பிடிச்சி தூக்கிட்டு வர்றாங்க. ஏன்?
அங்க இருந்தேன்னா இவங்களுடைய குட்டு வெளிப்பட்டுரும், இவர்கள் அடிச்சது தெரிஞ்சிரும், ஏற்கனவே அஜித்குமார் பிரச்சனை இஷ்யூவா பெரிய இஷ்யூவா ஓடிட்டு இருக்குது, இந்த சமயத்துல இதெல்லாம் வெளியே போச்சு அப்படின்னா நம்மளுடைய பதவிக்கு ஆபத்து, நம்மளுடைய காவல் காக்கி சட்டைக்கு ஆபத்து அப்படின்றதுனால உடனடியாக போய் தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்து அந்த ரெண்டாம் தேதி முழுமைக்கும் இவருடைய கஸ்டடியிலேயே வைக்கிறாங்க. இதன் பிறகு நேற்று மூன்றாம் தேதி இதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றது அப்படின்னா போலீஸ் ஒரு ஒரு டிராமாவை, ஒரு கதையை வந்து கட்டி விடுறாங்க. என்ன, வண்டியிலிருந்து சண்முகப்பிரியன் கீழே விழுந்துட்டதாகவும் அதனால இந்த அடிகள்லாம் ஏற்பட்டுருச்சு. எது, கையில இவ்வளவு பெருசா வீக்கம், இங்க நான் அடிச்சது இங்க நான் அடிச்சது, உடம்பு முழுக்க அடிபட்டதெல்லாம் வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டாராம் இப்படின்னு ஒரு கதையை கட்டி போரூர்ல இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம்சி ஹாஸ்பிட்டல், ஸ்ரீராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல போய் இன்பேஷண்டா அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவலரையும் அனுப்பி இவரையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இவரை மிரட்டி இவரை வந்து இவரே வந்து வாக்குமூலம் கொடுக்க வைக்கிறாங்க எஸ்ஆர்எம்சி ஹாஸ்பிட்டல்ல. என்னன்னு, இந்த மாதிரி நான் வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுருச்சு அப்படின்னு இவரே வாக்குமூலம் கொடுக்க வைக்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்த மருத்துவர்கள், பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லையா, உடனே என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இது வந்து கீழே விழுந்ததெல்லாம் வாய்ப்பு இல்லை, போலீஸ் அடிச்சுட்டு கண்டிப்பா கொண்டு வர்றாங்க, நாங்க வந்து அட்மிட் பண்ண மாட்டோம்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இந்த நிலைமையில ஐயப்பந்தாங்கல் இருக்கக்கூடிய எம்எம்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. அங்க டாக்டர் எல்லாம் செட் பண்ணி அட்மிட் பண்றாங்க. இதுக்கு பின்னாடி இருந்து வேலை செய்யக்கூடியவர் அந்த காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் மதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர். இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய லிமிட்ல இந்த போ இந்த ஹாஸ்பிட்டல் வர்றதுனால அவர் வந்து பேசியோ மிரட்டியோ செட் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணி இவரை வந்து உள்ள கொண்டு போய் போறாங்க. அங்க வந்து மெடிக்கல் செக்அப் எல்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரியாக எழுதி கொடுத்துட்றாங்க.
இப்போ எங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்க சார்?
இது இப்போ நே இல்லை, இப்போ ராமச்சந்திரா வந்தோம் சார். அவங்க அங்கே பார்க்க மாட்டேன்ட்டாங்க சார்.
ம் ம்
அங்கே பார்க்க முடியாதுன்னாங்க.
ம் இப்போ எங்க போறீங்க அடுத்தது?
இப்போ இன்னொரு இடத்துக்கு வர சொல்லி இந்த ஏதோ ஒரு எம்எஸ் ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். அங்கே போகிறோம்.
இந்த சமயத்துல இந்த விஷயம் அப்படின்றது வந்து ஊடகத்துல கசிய ஆரம்பிக்குது. இந்த நிலையில ஊடகவியலாளர்கள், ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்து அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி வர்றாங்க. இப்படி வந்த நபர்கள் மீது அவர்களுக்கு பணம் கொடுத்தோ மிரட்டியோ உன் மேல அந்த வழக்கு போட்டுரும் இந்த வழக்கு போட்டுருன்னு சொல்லி அவர்களை வந்து ரிப்போர்ட் பண்ண விடாம, ஏன்னா ரிப்போர்ட் பண்ணா மீடியாவுக்கு போகும், மீடியாவுக்கு போனா தமிழ்நாடு முழுமைக்கு பிரச்சனையாகும், அது காவல்துறையிலிருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து அடிச்ச நபர்கள்ல இருந்து தமிழ்நாடு சிஎம் வரைக்கும் பதில் சொல்லி ஆகணும். அப்ப மிரட்டி என்ன பண்றாங்கன்னா பணியை வைக்கிறாங்க. இதன் பிறகு அந்த எம்எம்எஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அந்த ஆளை வீட்டுக்கு வந்து அனுப்பிடுறாங்க, மேலும் வந்து பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இதனை தொடர்ந்து அவரை வந்து ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணி பேசி முடிச்சு விட்டுறணும், அவருக்கு ஏதாவது சின்ன ஒரு அமௌண்ட்டை கொடுத்து செட் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக அவருடைய வீட்டுக்கு காவல்துறை சென்று மிரட்டுகிறது அவருடைய தாயாரை. நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலோ வேற யார்ட்டையாவது கேஸ் கொடுத்தாலோ இல்ல நீதிமன்ற இது மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் நின்று நீங்க உண்மையை சொன்னாலோ ஏதாவது ஊடகத்துல வந்து இந்த செய்தி கசிஞ்சாலோ உங்க மாணவ உயிரோட பார்க்க முடியாது. இத்தனைக்கும் இந்த சண்முகப்பிரியன் ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர். இப்ப இதை பயன்படுத்தி கொண்டு அடித்தால் கேட்க நாதி இல்லை அப்படின்ற இந்த விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு அவருடைய தாயாரை போய் மிரட்டுறாங்க. உங்களுக்கு புள்ள உயிரோட வேணும்னா வாயை மூடிட்டு நாங்க சொல்றதை செய்யுங்க, இல்லைன்னா உங்க புள்ளைய உயிரோட பார்க்க முடியாது, உசுர எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. செய்வதறியாது அப்பாவியான தன் மகனுடைய உயிரை காக்கணும், தன் மகன் எதன் பொருட்டும் போயிடக்கூடாது அப்படின்ற அந்த தாயினுடைய உள்ளம் என்ன செய்யுதுன்னா இறங்கி போகுது. அதனால கையெடுத்து கும்பிடுறாங்க, ஐயா நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம், தயவு செய்து பிள்ளையை விட்டுருங்க அப்படின்னு உடனே காம்ப்ரமைஸுக்கு அங்க முடிக்கிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, மதுரை கண்ணப்பர் மெஸ் அப்படின்னு சொல்லிட்டு போரூர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு. இந்த ஹோட்டலுக்கு வர வைத்து காவல்துறையை அனுப்பி பைக்ல வந்து இந்த சண்முகப்பிரியனை கூட்டிட்டு வந்து அங்கேயும் வைத்து மிரட்டல்கள் நடக்கிறது. நீ ஏதாவது சொன்ன அப்படின்னா உன்னை நான் என்ன பண்ணணுமோ பண்ணிடுவோம், அஜித்குமாருக்கு நடந்தது தெரியும்ல, அஜித்குமாருக்கு என்ன கதியோ அதே தான் உனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்முகப்பிரியனை மிரட்டுறாங்க. இப்படியாக பாதிக்கப்பட்ட இந்த சண்முகப்பிரியனை மிரட்டுறது, அவங்க அம்மாவை மிரட்டுறது, இதனை செய்தியாக்க வந்த அந்த மீடியாஸுடைய ரிப்போர்ட்டர்ஸ் மிரட்டுறது என்று தொடர்ச்சியாக தன்னுடைய மிரட்டலின் மூலியமாக இந்த செய்தியை ஊத்தி மூடி இருக்கிறது எஸ்ஆர்எம்சி காவல் நிலையம். இப்ப நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, முந்தானத்து தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்பாக அஜித்குமார் சம்பவம் அவ்வளோ நடந்திருக்குது. இந்த சம்பவம் செய்தியாகி ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் இது வந்து பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல கூட இந்த சமயத்துல கூட எதையும் பொருட்படுத்தாது, நான் வைக்கிறதா இங்க சட்டம், நான் நான் அடிச்சேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய தனிப்பட்டதுதான், எனக்கு அது அடிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது, எவனும் என்னை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, இன்க்ளூடிங் தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட எங்களுக்கு எல்லாரும் ஆதரவாக தான் இருப்பாங்க, சட்டத்தில் இருக்கிற அத்தனை ஓட்டைகளையும் பயன்படுத்தி நாங்க வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அதனுடைய காவல்துறை என்ன செய்யுது, இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியான சித்திரவதைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. வெளிவந்தது ஒன்னு ரெண்டு சம்பவம், இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸினுடையது, இந்த அஜித் குமாரனுடையது, இந்த இருபத்தி மூணு படுகொலை நடந்ததுன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நடந்தது, வெளியே வந்தது ஒரு துளி, ஒரு சாம்பிள். ஆனா வெளியே வராத காவல் நிலைய சித்திரவதைகள், படுகொலைகள் அவ்வளவு அதிகம். காவல்துறைக்கு ஒருத்தன் ஒருத்தன் அடி வாங்கிட்டான் ஒரு போலீஸ் அப்படின்னா அது சாகுற வரைக்கும் அந்த அதுல அதுல இருந்து மீளவே முடியாது. ஏன்னா இவங்க அடிக்கிறது எல்லாமே மனித உடம்புல எங்க எங்க வீக் பாயிண்ட் இருக்குதோ அந்த இடத்துல தான் அடிப்பாங்க. கிட்னியில அடிக்கிறது, நெஞ்சில மிதிக்கிறது, தலையில அடிக்கிறது, காதனுடைய இந்த பகுதிகளில் அடிக்கிறது, காலை உடைக்கிறது, முட்டி எலும்பை முறிக்கிறது, கையை முறிக்கிறது, இப்படி நிரந்தர ஊனமாக மாற்றக்கூடிய வேலையைத்தான் காவல்துறை செய்வாங்க. போலீஸ் அடி வாங்கிட்டான்னா அவன் நெஞ்சு பிரச்சனையா இருக்கும், இல்ல டயாலிசிஸ் ஏதாவது பண்ணுவான், இப்படித்தான். அப்ப இந்த மீளாத இந்த துயரம் இருக்குது பாருங்க, இது இது எதன் பொருட்டும் இது வந்து மீளவே முடியாது. எத்தனை சம்பவங்கள் தமிழ்நாட்டுல கேள்விப்பட்டது மட்டும், பல்ல புடுங்கிறதுல இருந்து, கையை உடைச்சதுல இருந்து, காலை உடைச்சதுல இருந்து, இப்ப இந்த சண்முக பிரியனுக்கு அடிச்சு கண்ணெல்லாம் இங்க பாருங்க சகப்பு கலர்ல அப்படி கண்ணி போய் இருக்கும். அந்த அளவிற்கு மிக மோசமாக கண்மூடு தெரியாம தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு மோசமான அடி. என்ன கேட்டாரு, என்ன பிரச்சனை? ஒரு புகார் கொடுக்க வர்றாரு, ஆஹ் நீங்க அலக்களிக்கிறீங்க சார், இந்த மாதிரி உங்க குடும்பத்தை அலக்களிச்சா நீங்க வந்து என்ன செய்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். இந்த கேள்வி ஒரு சாமானிய நீ காக்கி சட்டை போட்டிருக்க அதிகாரத்துல மிக்கிற என்னைய பார்த்து நீ எப்படா கேட்கலாம் அப்படின்ற அந்த ஈகோ இருக்குது, அந்த போலீஸ் ஈகோ, அந்த மயிராண்டி ஈகோ தான் இந்த சண்முக பிரியனை இந்த அளவுக்கு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. இதுல என்ன கொடுமைன்னா, அடிச்சது ஒரு பக்கம் மிகப்பெரிய கொடுமை, ஆனா ஒருத்தனை மருத்துவம் பார்க்க விடாம ஆக்குறது இருக்குதுல்ல, எவ்வளவு பெரிய இது. ஒரு நோயாளி, ஒன்னாள் அடிபட்டு அடி வாங்கின ஒரு நோயாளி, அவனை ஹாஸ்பிட்டல்ல இருந்து தூக்கிட்டு வந்து அவனை மிரட்டி, அவன் குடும்பத்தை மிரட்டி, அவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தோம் அப்படின்றதுனால, கேட்க நாதி இல்லை அப்படின்றதுனால, அதை மீடியாஸ்க்கு செய்தி கொடுக்க வந்த ரிப்போர்ட்டர்ஸை மிரட்டி, இப்படி எல்லாவற்றையும் மிரட்டி தங்களுடைய வேலையை மூடி மறைச்சிருக்கிறாங்க, தங்களுடைய கொடூரத்தை மூடி மறைச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறோம், justice for Jayaraj Phoenix, justice for Vignesh, justice for இப்ப அஜித் குமார், இனி அடுத்து இன்னொரு ஜஸ்டிஸ் ஃபார் சூர்யா, அது இதுன்னு போய்கிட்டே இருப்போம். ஆனா என்ன முடிவு கேட்டா சொல்றாங்க, தமிழ்நாடு முதல்வரை பாத்தீங்களா வீட்டுமனை பட்டா கொடுத்தாரு, அவங்களுக்கு தம்பிக்கு வந்து வேலை கொடுத்துட்டாரு அஜித்குமார் தம்பிக்கு. இதுவா இதுவா தீர்வு? இது வரைக்கும் அந்த வழக்குல கூட, அஜித்குமார் வழக்குல கூட அடிக்க சொன்ன டிஎஸ்பி மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க நீங்க? சரி, இப்போ இந்த சம்பவம் நடந்துருச்சு, காவல்துறை மேல என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க, ஆஹ் ஆயுதப்படைக்கு மாத்துவீங்க. இதுவா தண்டனை? அப்ப காவல்துறையில அவ்வளவு மறுசீரமைப்பு நம்ம கேட்கிறோம். இவன் மனித மிரு சைக்கோக்கள் ஆயிட்டாங்க அத்தனை பேரும். மக்களை அடிக்கிறதா இவனுடைய வாடிக்கையாகவே இருக்குது. அப்ப இதுல ஒட்டுமொத்தமாக ஒரு ரிஃபார்ம் இதுல செய்யாமல், அதை நோக்கி அரசு செயல்படாமல், நாங்க வந்து வீட்டுமனை பட்டா வழங்கிட்டோம், வேலை வழங்கிட்டோம்னா அது ஒரு தீர்வும் கிடையாது, ஒரு ஒண்ணுமே கிடையாது. அப்ப நிரந்தர தீர்வை நோக்கி நகரணும் அப்படின்னா காவல்துறை அப்படின்னா நீயும் சட்டத்தின் முன்னால நிப்பாட்டப்படுவ, உனக்கும் சட்டத்தினுடைய உச்சபட்ச தண்டனை கிடைக்கும். இதே மாதிரிங்க போலீஸ் வேணாங்க, இதே மாதிரி இந்த சண்முக பிரியனை போலீஸ் இல்லாம இன்னொரு சாமானியம் அடிச்சுட்டான், சட்டத்துல இருந்து தப்பிக்க முடியுமா? அவங்கள ஐபிசி கேஸ் போட மாட்டீங்களா? அவங்கள பிஎன்எஸ் கேஸ் போட மாட்டீங்களா? சிஆர்பிசிக்கு கீழே பிஎன்எஸ்எஸ் கீழே குற்றவியல் நடைமுறைப்படி அவனை நீதிமன்றத்தில் நிப்பாட்ட மாட்டீங்களா? என்ன கேலி கூத்து! அப்ப சாமானியனுக்கு ஒரு சட்டம், காக்கி சட்டை போடுறதுக்கு இன்னொரு சட்டமா? ரூல் ஆஃப் லா அவனுங்களுக்கு பொருந்தாதா? என்ன கொடூரம் பாருங்க, இவ்வளவு கொடூரங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சருடைய நிலை என்ன? ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு வீடியோ கால் பேசிக்கிட்டு ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு இப்பயே தொடங்கியாச்சு. ஏடு கட்ட கேவலம் கட்ட ஆட்சி. இதை புகழ்றதுக்கு எதிர்கட்சியிலிருந்து அத்தனை கட்சியிலிருந்து சொம்படிச்சுக்கிட்டு என்ன குதி குதிச்சிங்க. சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் சம்பவம் நடக்கும்போது ஓடுனாங்களே, கொரோனால லாக்டவுன்ல வண்டிக்கு கூட பாஸ் எடுக்காம அவ்வளவு தடை இருந்த போது கூட தடையை மீறி கனிமொழி உதயநிதியும் போய் ஓஹோன்னு அழுவுனாங்களே சாத்தான்குளத்துக்கு போய். இப்ப என்னடா ஆச்சு? அஜித்குமார் வழக்குல முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும்னு அன்னைக்கு ஆ ராசா பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு எங்க போயிட்டீங்க ஆ ராசா? திருமாவளவன் கொந்தளிச்சாரு, ஷானவாஸ் கொந்தளிச்சாரு, ஜவாஹிருல்லா கொந்தளிச்சாரு, கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட் என்ன வரத்துக்கு வந்தீங்கடா டேய்? ஏட்டா அதிமுக ஆட்சியில போனாதான் உயிர் உயிரா? திமுக ஆட்சியில போனா உயிர் இல்லாம மயிரா?
சிந்திச்சு பாருங்க. அப்ப இவ்வளவு இருக்கு. தங்களுடைய பதவிக்காக, அரசியல் லாபத்திற்காக, பிழைப்புக்காக அண்டி ஒண்டி பிழைக்கிறாங்க. இந்த பிழைப்புக்கு மூத்தரத்தை குடிக்கலாம். கேவலம் கெட்டவங்களா? இவ்வளவு சம்பவங்கள் நடக்குது தமிழ்நாட்டுல. ஓரணியில் தமிழ்நாடு. ஆமாம், ஓரணியில் தமிழ்நாடு. திமுகவிற்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில தான் இருக்கிறாங்க. அஜித்குமார் படுகொலையிலிருந்து, வேங்கை வயலிலிருந்து, கள்ளக்குறிச்சி சாராய மரணத்திலிருந்து அத்தனை தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சீர்கேட்டிற்கும் இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை படிச்சு கொடுப்பாங்க. இந்த அப்பா தகர டப்பா ஸ்டாலின் ஆட்சிக்கு அதோட திமுக ஆட்சி முடிஞ்சு போச்சு, எழுதி வச்சுக்கோங்க.